இங்கேருந்து எடுக்கணும்னா இது நான் களக்காடு TO தென்காசி இந்த ரோடு மெயின் ரோடு. இந்த கேட்டிலேருந்து அப்படியே வந்து 210 அடி ரோடு பேஸ். அந்த பனைமரம் தெரியுது வரைக்கும். அப்படியே உள்ள நெல்லி, பனை மரங்கள்லாம் உள்ள இருக்க தெரியாது ஃபோட்டோவுக்கு வீடியோவுக்கு. இதான் அந்த 120 ஏக்கருக்கு என்ட்ரன்ஸ். உள்ள பாதை போகிறதுக்கு இதான் என்ட்ரன்ஸ். இந்த பாதை வழியாக தான் உள்ளே போகணும்.
10 acre, 10 acre, 10 acre, 10 acre full garden.
இது பார்த்துக்காங்க.
மொத்தம் 10 ஏக்கரு.
10 ஏக்கர்.
மாமா கேட்டு பூட்டியிருக்கேன் மாமா. ஓ, ஃபில்லர்லேயே இருக்கோ. ஆ, எங்கிட்டு மாமா? லெஃப்ட் சைடா ரைட்? ஆ ஆ சரி சரி.
ஒரு நல்ல அணி தான் போட்டிருக்காங்க. ஒரு நல்ல அணி.
சூப்பர். இது மற்ற அப்படி ஒரு அட்வொகேட் சார்.
சரி சரி சரி.
சொன்னால் நல்ல வருமானம்.
ம், தெரியும், நல்லா இருக்கு இன்னைக்கு.
பட் தூசரா
கேர்ஃபுல்லாக
கருப்பு சிலிப்பாக இருப்பதும் பாசமண்டி.
गाना उसको मालूम है, सिंगर है ये, उसका नाम MC Sreekumar Malayalam है। वो गाना वो बनाएगा उधर।
ஓஹோ.
சார் ஏறு சார். இவருக்கு எவ்வளோ சார் போட்டுடணும் நம்ம இவருக்கு மாத்திரம் ஃபஸ்ட்டு இல்லை இல்லை சார், இவருக்கு சார்
பழம் எடுத்திருக்காங்க.
இப்போதான் எடுத்துருக்காங்க.
இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு மூணு ட்ரிப், மூணாவது ட்ரிப் எடுக்காங்க.
அப்படியா? கொஞ்சம் தூரம் போட்டா சாலு, கொஞ்சம் தூரம் ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண, ஸ்லோ போகல. மெல்ல பண்ண, மெல்ல மெல்ல. நான் வேண்டிக்கிறேன்டா.
கிடக்குங்களா?
எப்படி?
உங்களுக்கு ரன்னிங்கில் தான் இருக்குது.
இருக்கிறத பாட்டு விட முடியாது, தெரிஞ்சதை கொண்டு போய் வந்துடுது.
பூரா நெல்லி மரம். நெல்லி மரம் தண்ணி பாய்க்கலண்ணே. ஃபுல்லுமே நெல்லி மரம் தான். பனை மரம் ரெண்டு.
வடவாரமாக எடுத்துக்க.
ஒரு கொல்லா மரம் உள்ள நிற்குண்ணே.
ம்.
இதெல்லாம் நெல்லி மரங்கள். இந்த பென்சிங் தெரியுற வரைக்கும் அந்த எண்டு,
ம்.
அந்த பென்சிங். இந்த இடத்துல கொஞ்சம் அகலம் குறுகலாகி திருப்பி விரிவாகுது.
ஆ. எப்படி?
இல்லை, இந்த இடத்துல கொஞ்சம் அகலம் குறுகலாகுதுல.
அதை பற்றி என்ன இருக்கு?
ஏன்னா பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும்.
ஆகட்டா.
மாமரம்.
அந்த தென்னை பிள்ளையெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு.
சப்போட்டா தென்னை காஞ்சிட்டு. இயற்கை பனை மரம் அந்த சரௌண்டிங்கெல்லாம் ட்ரீஸ் இருக்குது, மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
போதும் நான் சோலை க்ளீன் ஆகிடுச்சு. வானில் இருந்து அதுக்கங்க அப்படியே காண போகுது.
போர் தான். ரூம்பெல்லாம் அப்படியே மெயின்டைன் இல்லாமல் அப்படியே இருக்கு.